Hi friends, Karthigai Deepam special Karthigai appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அப்பம் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் பச்சரிசியை ரெண்டு மூணு நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசியிலேருந்து தண்ணீரை வடிகட்டி எடுத்துடலாம். அரிசி அளந்த அதே கப்பாலேயே இந்த ரெசிபிக்கு தேவையான மற்ற எல்லா திங்ஸையுமே அளந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சி கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் பாகுப்பதம் எதுவும் நம்ம பார்க்க தேவையில்லை. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசி, அரை கப் தேங்காய் துருவல், மூணு ஏலக்காய், ஒரு வாழைப்பழம் சேர்த்துட்டு மிதமான சூட்டில் வெல்லத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்து இந்த மாதிரி லேசாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதும் ஒரு கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு செகண்ட்ஸ்லேயே அப்பம் உப்பி மேலெழும்பி வரும். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். சாப்பிட்றதுக்கு இந்த அப்பம் நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.